வணக்கம் மக்களே. விகடன் கார்ட்டூன் வெளியிட்ட சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்திய லெவலிலே மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக தான் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா விகடன் சம்மந்தப்பட்ட அந்த ஆன்லைன் நியூஸ் மீடியா வந்து முடக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் கட்சி தலைவர் வந்து பெரும்பாலும் வந்து மிகப்பெரிய அளவில் தங்களோட கட்டணத்தை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக திமுகவோட கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே வந்து மத்திய அரசுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு தான் காட்டிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இது வந்து என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்ம ஆராயும் போது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அமெரிக்காவில் நடந்த இரண்டு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக தான் பேசப்பட்டது. ஒன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களோட இந்தியர்களை வந்து கை காலில் வந்து விலங்கிட்டு அதை வந்து நாடு கடத்துவதாகட்டும். அதுக்கப்புறம் வந்து modi எதிரிலேயே ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, இந்தியாவில் வந்து அதிக அளவில் வந்து வரி விதிக்க இருக்கீங்க, வரி அதிகமாக இருக்கு, இதை வந்து நீங்க மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருக்காரு. இது இரண்டையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ முதல் விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறின அந்த இந்தியர்களை வந்து கை கால் வெளி விலங்கிட்டு அதை வந்து வெளியேற்றுறாங்க அந்த நாட்டை விட்டு. அப்போ வந்து இந்திய அரசாங்கமும் அதை பார்த்து வேடிக்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, எவ்விதமான கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு வந்து பல்வேறு எதிர்ப்புகள் வந்து தொடர்ச்சி வந்துட்டு தான் இருக்கு. இந்த விஷயத்துல நம்ம ஒரு விஷயம் வந்து தெளிவாகவே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல ஒரு சட்டவிரோதமா குடியேறின ஒரு குடிமக்கள் வந்து அந்த நாடு வந்து வெளியேற்றுவதற்கு அனைத்து உரிமைகளும் உண்டு. ஆஹ் ஐநாவோட ஐநா சபையும் பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்லுது, சர்வதேச சட்டமும் அதை தான் சொல்லுது. அப்படிக்கப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கனடா நாட்டிற்கு ஆஹ் சுற்றுலா விசா மூலமாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு விசா மூலமா பார்த்தீங்கன்னா கனடா நாட்டுக்கு போயிடுறாங்க. கனடாவில இருந்து ஆஹ் இல்லீகலாவே அமெரிக்காவில் நுழையிறவங்கள தான் அந்த நாடு வந்து வெளியேற்றிருக்கு. ஆஹ் அமெரிக்காவோட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அங்க அதோட அமெரிக்க நாட்டு சட்டத்திற்கு உட்பட்ட எந்த ஒரு இந்தியரையும் அங்க அந்த நாட்டை விட்டு வெளியேற்றவில்லை என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்திய அரசு ஏன் வாயை திறக்கவில்லை அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு கேள்விகள் வந்து இங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, இயக்கங்களும் சரி, அப்புறம் சமூக செயல்பாடுகளும் சரி, பல்வேறு கேள்விகள் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரே பதில் தான். இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தா உக்ரைன்ல தான் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு வார் நடந்தது. அந்த வார்ல இந்தியர்கள் எல்லாம் நிறைய பேர் மாட்டியிருந்தாங்க. உடனடியாக இந்தியா வந்து தன்னுடைய இராணுவத்தை, இராணுவ ஹெலிகாப்டர், இராணுவ விமானத்தை அனுப்பி அங்க இருக்கிற மாணவர்களும் சரி, அங்க இருக்கிற இந்தியர்களும் சரி மீட்டு பத்திரமா கொண்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் வளைகுடா நாடுகளையும் நடந்த பல்வேறு சம்பவங்கள் மூலியமா பாத்தீங்கன்னா இந்தியா தன்னுடைய இராணுவ இராணுவ நடவடிக்கை மூலியமா பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இந்திய மக்களை வந்து ஆஹ் மீட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. சரி, இங்க என்ன நடக்குது? இல்லீகலா ஒரு நாட்டுல குடியே இருக்காங்க, அவங்கள வந்து அந்த நாடு வந்து வெளியேற்றும் போது இந்தியாவுல என்ன செய்ய முடியும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். விஷயம் தெரிந்தவர்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒரு இல்லீகலா குடியேறவங்க ஒரு தப்பு செஞ்சிருக்கான், அவனுக்கு போய் ஆதரவா இந்தியா போய் கண்டிப்பா நிக்க முடியாது அப்படிங்கிற ரீதியில தான் பல்வேறு கல் கருத்துக்கள் வந்து வளம் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரம்ப் பேசிய அந்த வரி விதிப்பு விவகாரம், இப்போ வந்து இரண்டு நாட்டு தலைவர்கள் பேசியிருக்காங்க. இந்தியாவில் வரி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்றாரு. அது இந்தியா கிட்ட தானே கேட்க முடியும், modi கிட்ட தானே சொல்ல முடியும். ஆஹ் இந்தியாவில் வந்து அதிகமாக வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்டேயோ சீனா கிட்டேயோ இல்லை பாகிஸ்தான் கிட்டேயோ சொல்ல முடியும். இரு நாட்டு தலைவர்கள் சந்திருக்காங்க சந்திச்சிருக்காங்க. முக்கியமாக modi அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து கொண்டு மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு வரவேற்பும் அளிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில ட்ரம்ப் பேசிய ஒரு வார்த்தையை மட்டும் தூக்கி வைத்துக்கொண்டு இங்க இருக்கிற ஊடகங்களும் சரி, ஆஹ் சில பாஜக எதிர்ப்பு கட்சிகளும் சரி, அதுக்கப்புறம் சில புரட்சியாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் சரி, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு விஷம பிரச்சாரம் தான் மேற்கொண்டு இருக்காங்க. ஒரு நாட்டுல அதிக அளவுல வரி விதி இருக்குன்னா கண்டிப்பா அது வந்து அந்த நாட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்டயோ இல்லை வந்து தலைவர்கிட்ட தான் பேசுவாங்க. இது வந்து இரு நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம். modi அங்க வந்து இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. modi கிட்ட உரிமையா ட்ரம்ப் அவர்கள் வந்து தன்னுடைய கோரிக்கை வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி இந்தியாவில் அதிக அளவுல வரி இருக்கு, நீங்க அது மறுபரிசீலனை செய்யுங்கன்ட்டு. இதுல என்ன தவறு இருக்கு? இரு நாடுகளுக்கும் உள்ள வந்து பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தங்க கையெழுத்தாகும் போது இது மாதிரி விஷயங்கள்லாம் பரிசீலிக்கப்படும் தானே. ஏன்னா இந்தியா கூட தான் பல்வேறு கோரிக்கை வச்சுட்டு இருந்திருக்காங்களா மற்ற நாட்டுக்கிட்ட. அப்பெல்லாம் எங்க போச்சு இது? இது வந்து கூடவே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஷம ப ஒரு பிரச்சாரமே தான் தவிர இதுல பேசுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. விகடன் வெளியிட்ட கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனத்துக்குரிய இதை தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த கார்ட்டூன் வெளியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லை. மறுபடியும் விகடன் வந்து திமுக கும்பலோட சதி திட்டத்துல அவங்களுடைய கும்பல அவர்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் தன்னை வந்து நிமிடத்துக்கு நிமிடம் பார்த்தீங்கன்னா விகடன் குழுமம் வந்து நிரூபிச்சுட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு குரல் கொடுத்திருக்காரு. விகடன் குழுமத்தை நீங்க எப்படி ஆன்லைன்ல டிஜிட்டல் மீடியால இருந்து தடை செய்யலாம் அப்படிங்கிற ரீதியில வந்து குரல் கொடுத்திருக்காங்க. இதே திமுக அரசுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில சோசியல் மீடியாவில் குரல் எழுப்புறவங்கலாம் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடலையா? அதெல்லாம் கருத்து சுதந்திரத்துல வராதா? விகட விகடனை தடை செஞ்சா மட்டும் கருத்து சுதந்திரம் வந்து கழுத்து நெருக்கப்படுதுலாம் சொல்றீங்களே, அப்படின்னா திமுக அரசுக்கு எதிராக சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து பதிவு போட்டிருக்காங்க, அவங்களாம் நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணி போட்டீங்களே, அப்படின்னா நீங்க வந்து கழுத்து நெரிக்காம வேற எதை நெரிச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஷவுக்கு சங்கர் ஆகட்டும், அப்புறம் வந்து கார்னிஷ் பாலா ஆகட்டும், இவங்க நிறைய பேர்லாம் நீங்க வந்து உள்ளத்துக்கு போட்டீங்களே கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக. அதில் அப்பெல்லாம் கருத்து சுதந்திரம்லாம் பாதிக்கப்படலையா? உங்களுக்கு வந்த ரத்தம் மற்றவங்க வந்தால் தக்காளி சட்னியா என்ன? இது மாதிரியான ரீதியில தான் திமுகவோட கூட்டணி கட்சியெல்லாம் தொடர்ச்சியா செயல்பட்டு தான் சொல்லுவாங்கன்னா, அப்புறம் கனிமொழி எம்பிலாம் சொல்லியிருக்காங்க இது மிகப்பெரிய அளவில் கருத்து சுதந்திரத்தை பாதிக்கிறதுன்ட்டு. ஆஹ் மதுரை தினகரன் அலுவலக எதிர்ப்புல மிகப்பெரிய அளவில் அந்த அலுவலகத்தை எரித்து அதில் மூன்று பேர் செத்தானுங்க செய்தி வெளியிட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக. அதெல்லாம் வந்து கருத்து சுதந்திரத்துல வந்து வராதான்னு தெரியல.
உங்களை வந்து விமர்சித்தார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மூன்று பேர் வந்து எரிச்ச கொன்னாங்க மதுரை தினகரன் அலுவலகத்துல. அதெல்லாம் எது இதுல போயிட்டு சேருன்னு தெரியல. இது மாதிரியான தொடர்ச்சியான விஷம பிரச்சாரங்களை தான் நம்மளோட தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லியாகணும். அது மாதிரியான ஒரு முதல் அடி விகடனுக்கு விழுந்திருக்கு. மறுபடியும் வந்து அந்த இது வந்து மறுபடியும் விடுவிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் விகடன் மீதான அந்த தடை வந்து. இது மாதிரி இன்னும் பல்வேறு ஊடகங்கள் வந்து ரெட் லைட் மீடியா மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் எப்போ தடை வரும்னு தெரியல. கண்டிப்பாக நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.